வணக்கம். செவ்வாய்க்கிழமை பெண்கள் விரதமிருந்தால் வீட்டுக்கு ஐஸ்வர்யம். நவகிரகங்களில் செவ்வாயோடு நேரடி சம்பந்தம் உடையவன் முருகன். எனவே செவ்வாய்க்கிழமை விரதம் முருகனுக்கு மிகவும் உகந்ததாகிறது. அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமைகள் மிக மிக உயர்ந்தது. வீட்டிலிருந்து விரதம் இருக்கலாம். வீட்டை விட செவ்வாய் சம்பந்தமுடைய முருகன் தலங்களுக்கு சென்று அங்கு இரவு தங்கி ஒரு நாள் விரதம் இருந்து அத்தலத்தில் உள்ள முருகன் சன்னதியில் அபிஷேக ஆராதனைகள் செய்து திருமுருகனை பூஜித்தால் பலன்கள் அதிகம். செவ்வாய்க்கிழமை சூரியன் உதிக்கும் முன் எழுந்து நீராடி விநாயகரை நினைத்து துதி செய்து வணங்க வேண்டும். பின்பு ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜெபித்து சிவதியானம் செய்தல் வேண்டும். அதன் பிறகு சூரியனை பார்த்து ஓம் சிவசூரியாய நமக என கூறி நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து பரமசிவன், பார்வதி, முருகனை மனதுக்குள் வணங்கி நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜெபம் செய்து நூறு கிராம் மிளகினை ஒரு புது துணியில் முடிந்து ஓம் வைத்திய லிங்கார்ப்பணம் என்று கூறி ஓரிடத்தில் அதை வைத்து சிவனடியார் ஒருவரை வீட்டிற்கு அழைத்து உபசரித்தல் நல்லது. அமுது படைத்து தாம்பூலம் தட்சணை கொடுத்து பின்பு சுத்தமாக பச்சரிசி, பாசிப்பருப்பு, நெய், மிளகு, சீரகம் சேர்த்த உப்பில்லா பொங்கல் பொங்கி சுவாமிக்கு நிவேதனம் செய்து அப்பிரசாதத்தை அரை அரை வயிறு மட்டும் உண்டு முருகனை தரிசிக்க வேண்டும். அன்று மாலை சிவாலய தரிசனம் செய்து சிவ தியானத்துடன் திரும்பி வந்து சிவபுராணம் அல்லது கந்த புராணம் படிக்க கேட்டு பின்பு ஏதும் உண்ணாமல் இரவு பாய் தலையணையின்றி வெறும் தரையில் கம்பளம் விரித்து உறங்க வேண்டும். இதுவே செவ்வாய் விரதம் அனுஷ்டிக்கும் முறையாகும். நவ கிரகங்கள் எனும் ஒன்பது கோள்களில் ஒன்று அங்காரகன். இது செவ்வாய் கிரகமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.